ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல். இன்றைக்கி என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. முரளி வந்து பணத்தை கத்தை அள்ளி வந்து கொடுக்குறாங்க அபி வீட்டில். ஆனால் அவங்க வேணாம் தம்பி, நாங்கள் கடன்லாம் அடைச்சிட்டோம் அப்படின்னு விவரத்தை சொல்கிறாங்க. அப்படியே பல்பு வாங்கிடுறாங்க முரளி. என்ன இது, நம்ம வந்து பணத்தை கொடுத்து இவங்க மனசில் இடம் பிடிக்கலான்னு பார்த்தா இப்படி ஆகிப்போச்சே அப்படின்ட்டு, சரி பரவாயில்ல அங்கிள், இதை வச்சுக்கோங்க, ஏதாவது செலவுக்கு வச்சுக்கோங்கன்னு கொடுக்குறாங்க. வேணவே வேணாம், இனிமேல் கடன் வாங்குற வேலையே வேண்டாம் அப்படின்னு அனு எல்லாரும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே பைக்கில் வச்சுக்கிறாரு அந்த காசை. அதுக்கப்புறமா சரி நான் வெளியில் ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வரேன் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீங்கள் சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு அவங்க அத்தை சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நான் அந்த கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. ஆள் ஆளுக்கு அங்கிட்ட அங்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் அபிகிட்ட வந்து முரளி பேசுகிறாரு. பேசிக்கிட்டு இருக்கையிலே அபி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அக்கா மனசுலையும் அந்த குட்டி பாஸ் இருக்காங்க, அது எனக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அபி அப்படி சொன்ன உடனே முரளி முகம் அப்படியே போகுது, ஒரு மாதிரியாக கோணலாக போகுது. என்ன இது அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அதனால தான் நான் பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாங்களா. உடனே அதுக்காண்டி அவங்க குடும்பமே ஒரு மோசமானதுங்க, அப்படிலாம் நம்ம அணு இங்கே கொடுக்க முடியாது, அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படி இப்படிங்கிறாங்க. இல்லை அக்கா காதலை வந்து நான் ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிறாங்க அபி. என்ன இருந்தாலும் காதலுக்காக நீ பார்க்காதீங்க, நம்ம அணு நல்லா இருக்கணும், கொஞ்சம் யோசிங்க அப்படிங்கிறாங்க. யோசிங்க யோசிங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் முரளி வெளியில் வராங்க. பார்த்தா ஆகாஷ் ராகவும் இங்கே நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே இவங்க எங்கே இங்கே வந்திருக்காங்க, அப்போ கோயம்புத்தூருக்கு தான் வந்திருக்காங்களா, எங்கேயோ வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு அப்படின்னு வேகமாக உள்ளுக்க வந்து அபிகிட்ட கேட்குறாங்க. அது உங்களுக்கு தெரியாதா, நான் தான் அன்னைக்கே சொன்னேனே அப்படிங்கிறாங்க. அப்போ முரளி யோசிச்சு பார்க்குறாங்க. ஆமாம், அப்போதைக்கு அந்த அஞ்சலி சைத்தா வந்துருச்சே அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆமாம் ஆமாம் சரி சரி அப்படிங்கிறாரு. இவங்கெல்லாம் நம்ப வேணாம் அபி அப்படிங்கிறாங்க. அந்த வீட்டுக்கெல்லாம் நம்ம பொண்ணு போனால் நல்லா இருக்காது அப்படிங்கிறாங்க. அப்படியே அபி யோசிக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி தரீங்களா அப்படிங்கிறாங்க. ஏன்னா அப்போதைக்குங்க அஞ்சலி ஃபோன் பண்ணிடுறாங்களா, அவங்க ஒய்ஃப் ஃபோன் பண்ணுறாங்க. அது போயிட்டு இவ ஏன் இந்த நேரத்தில் பண்ணுறாளே அப்படின்னு தண்ணி கேட்டு அனுப்பி விட்றாங்க அபியை. அப்புறம் மறுபடியும் வெளியில் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு வேகமாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணுறாரு. தண்ணி வாங்கி குடிச்சிட்டு நான் அந்த வர்றேன் அபி அப்படின்னு வெளியில் போகிறாங்க. அவங்களோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க முரளி. இந்த பாருடா, ஏன்டா இப்படி இப்படி என் வாழ்க்கையிலே எல்லாருமே குண்டை கலப்புறாங்க, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் இங்கே வந்து இருக்கிறாங்க, எப்படியோ அபி மனசை மாற்றிட்டாங்களே, அனு மனசையும் மாற்ற போகிறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு புரியலையே அப்படிங்கிறாங்க. இப்போ நான் போய் அவங்க மாமாவுக்கு போட்டு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறாரு. டே அதெல்லாம் போட்டு கொடுத்துறாரா, இப்போ அவங்க வந்தாங்கன்னா என்ன ஆகும், ஆகாசு ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுவாங்க, நீ வேற அனு மனசில் இருக்கான்னு சொல்லிவிட்ட, அனு வந்து ஆமாம் ஆகாசை விரும்புகிறேன்னு சொல்லிட்டா என்ன ஆக போகிறோம் அப்படியே சரின்னு சொல்லி இவன் ராகவ் வேற பணத்தெல்லாம் தூக்கி கொடுக்குறேன், சொத்து பூரா எழுதி கொடுக்குறேங்கிறான். அப்படியே உங்கள் மாமனாரும் சரி நமக்கு சொத்து கிடைக்குதுன்னு சொல்லி சரின்னு சொல்லிட்டா என்ன ஆகும் அப்படின்னு எடுத்து கொடுக்குறான் ஃப்ரெண்டு. ஆமாம் இல்லை நல்ல வேலைடா அப்படின்ட்டு இந்த விஷயத்தை நம்மளே ஹேண்டில் பண்ணணும். அந்த ஆகாசு கொடுக்குற அந்த ராகவ் கொடுக்குற மரண அட்டி அவங்க இதை விட்டு ஓடி போகணும், அசிங்கப்பட்டு இங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு திட்டம் திட்டுறாங்க முரளி.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் திருவிழாவுக்கு நடக்குது பார்த்தீங்களா, காப்பு கட்டிட்டு போகிறாங்க இல்லையா, அந்த போட்டி நடக்குது. அங்கே பார்த்தா அபி சொல்கிறாங்க, என்ன உங்கள் ஊரில் எவ்வளோ டாஸ்க் வச்சு பண்ணீங்க, உங்களுக்கு ஒரு டாஸ்க் தர்றேன், நீங்கள் இதில் போய் மல்யுத்த பற்றி போட்டியில் போய் கலந்துக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் வின் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஏ நீ என்ன லூஸா, இதெல்லாம் நான் எப்படி கலந்துக்க முடியும், அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, ஆகாஷ் லவ் ஒன்று சேரணும்னா நீங்கள் இதில் கலந்தே தீரணும், நீங்கள் வீரன்னா இதில் கலக்கணும் அப்படிங்கிறாங்க. என்னை எப்படி எண்ணி வச்ச இதில் மூட்டையெல்லாம் என்னை என்ன வச்சிங்க, என்னென்ன இது கொடுத்தீங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ லூசுக்கிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேனே, ஆகாஷ் உன் லவ்வுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு புலம்பி தள்ளுறாங்க. அதுக்கப்புறம் நின்றுக்கிட்டு இருக்காரு. போய் தாத்தா கிட்ட போய் அபி போட்டு கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ராகவ் உள்ளுக்குள்ள தள்ளி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ராகவ் கையை தூக்கிட்டு என் பேரை இதில் இறங்குவார் அப்படின்னு சொல்லிடுறாங்க தாத்தா. தாத்தா அப்படி சொன்ன உடனே அப்படியே அதிர்ச்சி ஆகுற ராகவ், என்ன தாத்தா என்ன பிடிச்சதுல இறங்குறீங்க, நீ வீரப்பா, நீ சண்டை போடுவ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராகவ் களத்தில் இறங்குறாங்க. பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஃபைட் பண்ணுறாங்க. அடித்து நொறுக்கி வின் பண்ணிடுறாரு, எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடுறாங்க, வின் பண்ணிடுறாங்க ராகவ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஆகாஷ் அப்படியே மயங்கி விழுகிறாங்க. பிறந்தநாள் கேக் வெட்டிட்டு இருக்காங்க, அப்போவே மயங்கி விழுகிறாங்க. என்னாச்சு ஏதாச்சும் ஆகாஷ் ஆகாஷ்னு எல்லாரும் பதறாங்க. பார்த்தாங்கன்னா காலில் பாம்பு கொத்திருக்கு. பாட்டி தான் கண்டுபிடிச்சிடுறாங்க. ஐயோ இந்த தம்பிக்கு பாம்பு கொத்திருக்கே அப்படின்னு சொல்லி பதறாங்க எல்லாருமே. அதோட இந்த கை முதல் முடிச்சிருக்காங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அலறி அடிச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு போக போகிறாங்க. அனு வந்து தன்னோட காதலை வெளிப்படையாக ஒத்துக்க போகிறாங்க. இதுதான் நடக்க போகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம், நல்லபடியாக நடக்கட்டும். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.